புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 34. கத்திரிக்காய் நல்லா விளைஞ்சிச்சே, அந்த காசு எங்க போச்சு? இல்லைங்கள, விளைஞ்சிச்சு. விலை இருந்துச்சா? விளைஞ்சா விலை இல்லை, விலை இருந்தா விளையல. இதானமா மண்ணை கின்றவன் தலையெழுத்து. பேயத்தேவன் பெரியாம்பளைக்கு பேசவா சொல்லி கொடுக்கணும்? நல்லா தான் பேசுவீங்க. நான் பிள்ளைய பெத்துட்டு இங்கேயே சாகிறதா அங்க போய் சாகிறதா, அதை சொல்லுங்க முதல்ல. பிள்ளைத்தாச்சி வாயில நல்ல சொல்லு வரணுமா? போட்ட 5 பவனையும் வித்து தின்னுப்புட்டான் வெறும்பையன். நீ பச்சை உடம்பும் பச்சை புள்ளையுமா போறபோது உன்னை வெறுங்கழுத்தோடையா விட்டுருவேன்? 5க்கு 2 பழுதில்லைன்னு செய்வேன்ல அப்பேன். ஆறி போச்சாத்தா, சாத்த குடிச்சிட்டு அடிக்கடிய அரிச்சு தின்னு அப்பேன் வச்ச குழம்பு. கோரிக்கைக்கு கிடைத்த உத்தரவாதத்தில் மூக்கை சிந்தி கண் துடைத்து கும்பாவை இழுத்து கோழிச்சாற்றுக்குள் தலை காட்டும் கரியில் ஈரலா தொடைக்கரியா எதை முதலில் ருசிப்பது என்று செல்லத்தாயி முடிவெடுக்க முயற்சி செய்த கணத்தில் ஓசையோடு காற்று கிழித்து வாசலில் வந்து விழுந்து உரலோடு மோதி நங்கென்று சத்தமிட்டு ஆடி அதிர்ந்து ஒடுங்கியது ஒரு வீச்சர்வாள். தெருவெல்லாம் அதிரும்படி அடித்தொண்டையில் கத்தியது ஒரு குரல். ஏய் விடுங்கப்பா, இன்னைக்கு 2ல 1 பார்த்தாகணும். நான் பேயத்தேவனுக்கு பிறந்தவனா இல்லையான்னு கேட்கணும். செயலுக்கு போயிட்டு வந்த மகன் செத்தானா பொழைச்சானான்னு கேட்டானா அந்த ஆளு? கோழிக்கறி ஆக்கி போடுறியே மகளுக்கு, குருத்தெலும்பாச்சும் குடுத்தியா மகனுக்கு? அந்த கோழி செல்லத்தாயி பேரை சொன்னாதான் வேகுமா? சின்னு பேரை சொன்னா வேகாதா? விடுங்கடா ஏலே, அந்த ஆளை வெட்டாம விட மாட்டேன். தெருவில் நின்று சத்தம் போட்டு ஊர்கூட்டினான் பேயத்தேவரின் மகன். செல்லத்தாய்க்கு இளையவன் சின்னாத்தேவன் என்ற சின்னு. காக்காய் கத்தினாலே ஊர் கூடும் கள்ளிப்பட்டி. ஊர் பெரிய குடும்பத்தில் பிரச்சனை என்றால் கேட்கவா வேண்டும்? வேலைக்கு போகாத கிழடுக்கட்டைகளும் பொண்ணு பொடுசுகளும் குப்பென்று கூடினார்கள். இந்த மாதிரி சம்பவங்கள் ஊர் மக்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். பொழுதுபோக்கும் சம்பவங்களுமற்ற ஒரு வறண்ட வாழ்வில் இது போன்ற உயிர் துடிப்புள்ள சண்டைகள் சர்ச்சைகள் அவர்களின் வெற்றிடங்களை நிரப்புவன. நேரடியாய் நிறைவேற்றி கொள்ள முடியாத அவர்களின் கலை தேவையை இன்னொரு வடிவில் நிறைவேற்றுவன. அதனால் வீடுகளில் சிதறி கிடந்தவர்கள் இந்த உயிர் நாடகம் பார்க்க உடனே குழுமினார்கள்.